காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மையக் கூட்டரங்கில் பிரதி திங்கட்கிழமை தோறும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் கலை செல்வி மோகன் அவர்கள் தலைமையில் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் கலை செல்வி மோகன் அவர்களிடம் காஞ்சிபுரம் மாவட்டம் திருபெருமந்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெங்காடு ஊராட்சியில் உள்ள மிகவும் நலிவடைந்த பொதுமக்களுக்கு நமது தமிழக முதல்வரின் ஆணைப்படி கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் நலிவடைந்த பயனாளிகளுக்கு வீடு வழங்க கோரியும், தனியார் தொழிற்சாலைக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை தவிர மீதமுள்ள இடத்தை வெங்காடு ஊராட்சிக்கு சொந்தமான மேய்க்கால் புறம்போக்கு இடம் சர்வே எண் 290இல் உள்ள இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். மேலும் மேய்க்கால் இடத்தை மீட்டுத்தரக் கோரியும், பள்ளி குழந்தைகளுக்கு விளையாட்டு மைதானம் அமைத்து தரக் கோரியும் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலை செல்வி மோகன் அவர்களிடம் வெங்காடு ஊராட்சிமன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் கோரிக்கை மனு வழங்கினார்.